ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதை பற்றினா நம்ம பாப்பாவை பற்றி தான். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து எதையும் சொல்லிக் கொடுக்க தேவையில்ல. அவங்களா வந்து அவங்க தான் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வர்ஷா பாப்பா பண்ணுறதெல்லாம் அப்படி தான் இருக்குது. நான் சொல்லிக் கொடுத்ததே இல்லை இதுவரை, இப்படி உட்காந்து இது பண்ணு அப்படின்னு. அப்படி அவள் என்ன பண்ணான்னு தானே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்க்கலாம். அப்புறம் பாப்பா பண்ணது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு கொடுங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.